السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد قال الله تعالى اعوذ بالله من الشيطان الرجيم يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال النبينا صلى الله عليه وسلم فان اصدق الحديث كتاب الله

அல்லாஹுவின் பேரருளால் அவருடைய நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம் அன்பிற்குரியவர்களே முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில் இரண்டர கலந்துவிட்ட பல வார்த்தைகளில் ஒன்று அதான் என்று பள்ளிவாசலோடு தொடர்பில்லாத முஸ்லீமாக இருந்தாலும் அவருக்கு அதான் என்றால் என்ன என்பதை அறிந்தவராகவே இருப்பதை நாம் நடைமுறையில் பார்க்கிறோம் பொதுவாக அதான் என்று சொன்னால் தொழுகைக்கு மக்களை அழைப்பது இதுதான் பெரும்பாலான முஸ்லிம்களுடைய புரிதலாக இருக்கிறது அன்றால் அவர்களே மனிதர்கள் நன்மையை பெற்றுக் கொள்வதற்கு இஸ்லாம் ஏற்படுத்தி தந்த பல வழிமுறைகளுள் ஒன்று அதான் அந்த வகையில் அதான் என்றால் என்ன அதான் என்ற இந்த சொல் வேறு மொழிகளில் எப்படி எப்படி எல்லாம் பயன்படுத்தப்படுகிறது எதற்காக இஸ்லாம் இந்த அதான் என்கிற ஒரு விவாதத்தை நமக்கு தந்தது எங்கெல்லாம் அதான் சொல்ல வேண்டும் எங்கெல்லாம் அதான் சொல்லுவது அதான் சொல்வதற்கு இஸ்லாம் வழங்கக்கூடிய சிறப்பு என்ன யார் இந்த அதான் சொல்லுவதை தன்னுடைய பணியாக வைத்திருக்கிறாரோ அடையக்கூடிய அந்தஸ்து என்ன இன்னும் இந்த அதானுடைய வாசகங்களாக இஸ்லாம் நமக்கு கற்று தந்திருப்பது என்ன ஆனால் மக்கள் அதில் என்னென்ன மாற்றங்களை செய்து வைத்திருக்கிறார்கள் அதான் தொடர்பாக மக்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் என்னென்ன இது போன்ற பல செய்திகளை இஸ்லாமிய சமூகம் அறிய வேண்டிய ஒரு கட்டாய தேவை இருக்கிறது இந்த செய்திகளுடைய தொகுப்பை தான் அதான் என்ற தலைப்பின் கீழ் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம் அன்பானவர்களே முதலில் இது எந்த மொழி சொல் பரவலாக எல்லோரும் சொல்லுகிறோம் அதான் சொல்லிட்டாங்க அதான் சொல்ல டைம் ஆயிடுச்சு

அதான் என்கிற இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது இது தவிர அரபி மொழியிலும் சில இடங்களில் அதான் என்கிற இதே பாரசீக மொழி வார்த்தையும் பயன்படுத்தப்படுகிறது என்ற வார்த்தை அதானுக்கு இணையான ஒரு சொல்லாக பயன்படுத்தப்படுகிறது இந்த வார்த்தை கொள்கைக்காக அழைக்கப்பட்டார் என்கிற இடத்தில் அல்ல இதை இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார் இது தவிர தமிழில் வாங்கு என்ற சொல்லை கொண்டு இந்த தொழுகை அழைப்பை அடையாளப்படுத்துகிறார்கள் இப்படி பல மொழிகளில் அழைப்பு ஓசை சப்தம் என்கிற பொருள் தரக்கூடிய இந்த வார்த்தை நடைமுறையில் தொழுகை அழைப்பை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது இது பொதுவான தகவல் அன்பானவர்களே இந்த அதான் என்று சொல்லப்படக்கூடிய இந்த அழைப்பை எங்கெல்லாம் பயன்படுத்துவதற்கு இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது அதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும் புகாரில் இடம்பெறக்கூடிய முப்பது ஆகிய ஹதீசுகளில் இதை தொழுகைக்குரிய அழைப்பாக பயன்படுத்திக் கொள்ளும்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி செல்லம் நமக்கு தருகிறார்கள் தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டால் உங்களில் ஒருவர் அதான் பாந்து சொல்லட்டும் தொழுகை நேரம் வந்தவுடன் மக்களை ஒன்று சேர்ப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு அழைப்பாக ரசூல்லி சல்லு அழைக அவர்கள் மூலமாக அல்லாஹ் இந்த அதான் என்று சொல்லப்படக்கூடிய பாங்கை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறான் அப்படி என்றால் அதான் பயன்படுத்த வேண்டிய மிக முக்கியமான இடம் தொழுகைக்காக மக்களை அழைப்பதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் இது தவிர ரசூல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கற்றுக் வழிமுறைப்படி மக்களை சகர் உணவு சாப்பிடுவதற்காக எழுப்புவதற்கும் அதான் சொல்லி கொள்ள இஸ்லாம் அனுமதி வழங்கி இருக்கிறது வழிகாட்டி இருக்கிறது இதை புகாரில் இடம்பெறக்கூடிய அறுநூற்று இருபதாவது ஹதீஸில் இருந்து நாம் அறிந்து கொள்கிறோம் ரசூல்லாஹி சல்லாஹ் சொல்லுகிறார்கள் முதலில் விழா வாங்க சொல்லுவார் பிறகு சுபுடைய நேரம் வந்த பிறகு அப்துல்லாஹிபின் உம்மி மக்தும் சுபு தொழுகைக்கான பாங்கை சொல்லுவார் பிலால் சொல்லக்கூடிய பாங்கு உண்ணுவதை விட்டும் பருகுவதை விட்டும் உங்களை தடுக்காது அப்படின்னு அல்லாஹுடைய சொல்லக்கூடிய செய்தி புகாரையில அறுநூற்றி இருபதாவது அதிகாக இடம்பெற்றிருக்கிறது முதலில் பிலால் ரதி அல்லாஹு பாங்கு சொல்லுவார்கள் அந்த பாங்கு மக்களை சகர் உணவு சாப்பிடுவதற்காக எழுப்பக்கூடிய பாங்கு சுபுடைய வத்து வந்துவிட்டால் அப்துல்லா அப்துல்லாப்பும் அவர்கள் செய்தி என்னவென்றால் தொழுகைக்காக மக்களை அழைப்பதற்கு அதான் சொல்லுவது போன்று மக்கள் செய்வதற்கு அவர்கள் எழுந்திருப்பதற்கான ஒரு ஏற்பாடாக பாங்கு சொல்லுவதை இஸ்லாம் அனுமதிக்கிறது இதுல சிலர் சொல்லுவாங்க ரமலான் மாதம் மட்டும்தான் சகருடைய பாங்கு சொல்ல வேண்டும் இந்த ஹதீஸ் அந்த வாசகம் வரல ரமலானுக்கு மட்டும்தான் சகர் பாங்குங்கிறது அல்ல ரமலானில் விடுபட்ட நோன்புகளை சிலர் நோர்ப்பார்கள் திங்கள் வியாழன் சுன்னதான நோன்புகளை சிலர் நோற்பார்கள் மாதம் மூன்று நோன்புகளை சிலர் நோற்பார்கள் இதையெல்லாம் அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது வாய்ப்பு இருக்குமேயானால் அந்தந்த முகலாக்களில் வாய்ப்பு இருக்குமேயானால் வருடம் முழுவதும் கூட சகருடைய பான்வை சொல்வதற்கு மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை அதை அதை ஒரு கருதி நடைமுறைப்படுத்தாமல் விட்டிருக்கிறோமே தவிர இஸ்லாம் வழங்கிய வழிகாட்டுதலை அடிப்படையாக வைத்து பார்த்தால் வருடம் முழுவதும் கூட சகருக்கு வாங்க சொல்லக்கூடிய ஒரு ஏற்பாட்டை செய்து அந்த சுண்ணத்தை நாம் நடைமுறைப்படுத்தி நன்மையை பெற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் வாய்ப்பு இருந்தால் ஆக வாங்கு சொல்லுவது எங்கெல்லாம் நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது ஒன்று மக்களை தொழுகைக்கு அழைப்பதற்காக அல்லாவுடைய தூதர் கற்றுக் கொடுத்த வழிமுறை புகாரை இடம்பெறக்கூடிய அறநூற்றி இருபத்தி எட்டு அறநூற்றி முப்பது எண்ணூற்றி பத்தொன்பது உதாரணத்திற்காக இந்த மூன்று அதீசுகள் அது போன்று சகர் உணவு சாப்பிடுவதற்காக மக்களை எழுப்புவதற்கு பாங்கு சொல்லி கொள்ளலாம் ஆதாரம் புகாரை இடம் பெறக்கூடிய அறநூற்றி இருபதாவது அதீசு நடைமுறையில இது தவிர இந்த இரண்டு காரணங்களை தவிர வேறு பல இடங்களிலும் வாங்க சொல்லக்கூடிய நடைமுறையை பார்க்கிறோம் அதற்கும் இசலாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை புதிதாக வீடு கட்டக்கூடியவர் அல்லது ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டிற்கு குடி புகக்கூடியவர் அந்த வீட்டில் செய்தானுடைய தீண்டுதல் ஜின்களுடைய சேட்டைகள் எல்லாம் இருக்கக்கூடாது என்பதற்காக வீட்டுடைய எல்லா மூலைகளிலும் பாங்கு சொல்லக்கூடிய வழக்கம் சில முஸ்லிம் ஊர்களில் இருக்கிறது இங்க இருக்குதான் நமக்கு தெரியல எதுக்கு பாங்கு சொன்னா ஜின் வீட்டுல இருக்கிற ஜின் யாரும் இல்லாம காலி வீடா இருந்துச்சு இல்லையா அங்க ஜின்னு குடி இருக்குமா பாங்கு சொன்னா ஜின்னு ஓடி போயிடும் அல்லாவும் தூதரும் இப்படி சொல்லவில்லை அல்லாஹுவோ அல்லாஹுடைய தூதரோ சொல்லாததைச் செய்வதால் எந்த இந்த அடிப்படையில் அடுத்ததாக பிறந்த குழந்தைக்கு சொல்லி இன்னொரு காதிலும் ஊதக்கூடிய வழக்கம் பெரும்பாலான இஸ்லாமிய சமூக மக்களிடையே இருப்பதை பார்க்கணும் நடு இரவுல பள்ளிவாசலுடைய மாதிரி வீட்டுல போய் கதவை தட்டுறாங்க என்னங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல என் மகளுக்கு குழந்தை பிறந்திருக்கு வாங்க சொல்லணும் வாங்க முதல் விஷயம் குழந்தைக்கு வாங்க சொல்லணுமா இரண்டாவது வீட்டுல உள்ள ஆட்கள் குழந்தையுடைய தந்தையோ வேறு உறவினரோ சொல்லக்கூடாதா அதுக்கும் மோதி தான் வரணும் அன்பானவர்களே இதற்கும் இசலாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை பலவீனமான அறிவிப்பாளர்களை கொண்ட சில ஹதீசுகள் திருமிதி போன்ற நூல்களில் இடம்பெறக்கூடிய சில ஹதீசுகளை வைத்து இதை நடைமுறைப்படுத்துகிறார்கள் இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை ரசூல்ல அவர்கள் தனக்கு பிள்ளைகள் பிறந்த பொழுது அவர்களுடைய காதுகளில் வாங்கு சொல்லி இக்காம சொல்லி ஊதியதாக இட்டு கட்டப்பட்ட ஹதீசுகள கூட நமக்கு ஆதாரம் கிடைக்கல இந்த குறிப்பிட்ட ஒரு ஹதீசை தவிர அனுமதிக்கப்பட்டது தொழுகைக்காகவும் சகருக்கு மக்களை எழுப்புவதற்காக மட்டும்தான் அதான் சொல்ல வேண்டும் புதிய வீட்டில் சொல்லுவதோ பிறந்த குழந்தையுடைய சொல்லி ஊதுவதோ இஸ்லாம் சொல்லாத இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே இந்த அதான் இதற்கு இஸ்லாம் வழங்கக்கூடிய முக்கியத்துவம் இதை பற்றி இஸ்லாம் சிறப்பித்து சொல்லக்கூடிய செய்திகள் என்னென்ன புகாரியில் இடம்பெறக்கூடிய

யாரெல்லாம் நல்ல விஷயத்தை கேட்கறதுக்கு விரும்பலையோ அவர்கள் எல்லாம் செய்தானுக்கு தான் நல்லதை கேட்கறது பிடிக்காதுங்கிறது இந்த அதிசாதாரம் பல நேரங்களில் மக்களுக்கு நான் மார்க்க உபதேசத்தை எடுத்து சொல்லும் ஆரம்பிச்சுட்டாரா இப்படி சொல்லக்கூடியவர்களை பார்த்தோம் இவருக்கு இதுதான் வேலை யாராவது வீட்டில் நல்ல விஷயத்தை சொல்லுவார்கள் என்று சொன்னால் நண்பர்களுக்கு மத்தியில் நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டா ஆரம்பிச்சுட்டாண்டா ஆரம்பிச்சிட்டாருக்கா நண்பர்களே நல்ல விஷயங்களை கேட்க விரும்ப வேண்டும் இது செய்தானுக்கு எதிரான குணம் நல்லதை கேட்க யார் வெறுக்கிறாரோ அதுதானிய குணம் அல்லாஹு அக்பர் அல்லாஹ் மிக பெரியவன் என்ற இந்த வாசகம் தன்னுடைய காதுகளை விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக செய்தான் சத்தமாக காற்றை வெளியேற்றியவனாக ஓடுகிறார் அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க இந்த சத்தம் அந்த சத்தத்தை என்னுடைய காடுகள்ல கொண்டு வந்து சேர்க்காம தடை செய்யணுங்கிற அளவுக்கு வாங்க சொல்லி முடித்த பிறகு திரும்ப வருகிறார் தொழுகைக்காக இக்காம சொல்லப்படும் பொழுது மீண்டும் ஓடுகிறான் சொல்லி முடித்து தொழுகை ஆரம்பித்தவுடன் அங்கு வரக்கூடிய செய்தான் தொழுகையாளிகளுடைய உள்ளங்களில் புகுந்து கொண்டு இதுவரை நினைத்து பார்த்திராத விஷயங்களை எல்லாம் அவருடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறான் இதை நினைத்து பார் அதை நினைத்து பார் உண்மைதானே ஞாபகமே இல்லாத விஷயங்கள் எல்லாம் தொழுகையில் நினைவிற்கு வருகிறது இது செய்தானுடைய தூண்டுதல் என்று அல்லாவுடைய தூதர் சொல்லக்கூடிய இந்த கதீத்திலிருந்து நம்ம விளங்கிக் கொள்ளும் கருத்து என்ன செய்தானை கோபமூட்டக்கூடிய செய்தானை விரட்டக்கூடிய ஒரு விஷயமாக இந்த அதான் அமைந்திருக்கிறது இத காரணம் வச்சுக்கிட்டு வீட்டுல வாங்க சொல்லி செய்தான விரட்டுற அந்த அர்த்தம் அல்ல பாங்கு சத்தம் கேட்கப்படும் பொழுது செய்தான் ஓடுகிறான் அப்படித்தான் சொல்ல சொன்னாங்களே தவிர ஓட்டுறதுக்காக நிறைய ஊர்களில் என்ன எல்லாம் ஓடிடும் அப்படி அர்த்தமா இப்படி தவறான அர்த்தத்தை கொடுக்க கூடாது பாங்கு சொல்லப்படும் பொழுது செய்தான் ஓடுகிறான் இது வாங்கிற்குரிய ஒரு சிறப்பு புகாரை இடம் பெறக்கூடிய அறுநூற்று எட்டாவது ஹதீஸ் அதே புகாரையில அறுநூற்று பத்தாவது அதிசி பார்க்கிறோம் அபு சகித் அல் குதிரி ரவி அல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள் ஒரு மனிதரை பார்த்து சொல்லுகிறார்கள் நீங்கள் ஆடு மேய்ப்பவராகவும் காடு வனாந்திரங்களில் சுற்றி தெரியக்கூடியவராகவும் இருக்கிறீர் தொழுகைக்காக நேரம் வந்து பாங்கு சொல்லும் பொழுது சத்தமாக பாங்கு சொல்லுங்கள் பாங்கு சொல்லும்போது உங்களுடைய குரலை உயர்த்துங்க எவ்வளவு முடியுமோ அதிக சத்தத்துல சொல்லுங்க ஏனென்றால் உங்களுடைய பாங்கு சத்தத்தை கேட்கக்கூடிய மனிதர்கள் ஜின்கள் மற்றும் உள்ள எல்லா படைப்பினங்களும் மறுமையில் அந்த பாங்கை சொன்னதற்காக எந்த பாங்குடைய சத்தத்தை இவர்கள் கேட்டார்களோ அந்த பாங்கை அந்த அதானை யார் சொன்னாரோ அவருக்காக பரிந்துரை செய்வார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அழகி வசல்லம் அவர்கள் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன் அதனால உங்களுடைய குரலை உயர்த்தி பாங்கு சொல்லுங்க அந்த சத்தம் எவ்வளவு தூரம் போகுதோ அதை யாரெல்லாம் மனிதர்கள் ஜிங்கள் மற்ற படைப்பினர்கள் யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் வாங்கு சொன்னதற்காக மறுமையில் சிபாரிசு செய்வார்கள் ரசூல்லா சொல்லி இருக்கிறாங்க இது இஸ்லாம் வாங்கிற்கு அதானுக்கு கொடுக்கக்கூடிய மற்றொரு முக்கியத்துவம் அதனால நம்ம எப்பெல்லாம் வாங்க சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதோ முடிந்தவரை குரலை உயர்த்து சக்திக்கு மீறி சிரமப்பட வேண்டாம் முடிந்தவரை இது ஹதீஸில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி அடுத்ததாக புகாரில் இடம்பெறக்கூடிய அறுநூத்தி பதினைந்தாவது செய்தியை பார்க்கிறோம் முதல் வரிசையில் நின்று தொழுவதிலும் கிடைக்கக்கூடிய நன்மையை மக்கள் அறிந்து கொள்வார்களேயானால் போட்டி போடுவார்கள் சீட்டு குலுக்கி போட்டுத்தான் யார் வாங்க சொல்லுவது யார் முதல் சத்துல நிக்கிறதுங்கிறத முடிவெடுக்கலாம்னு சொன்னா அதற்கும் மக்கள் சரி தயா புலுக்கி போடுங்க முன் வந்துருவா அந்த அளவிற்கு நன்மை பெற்று தரக்கூடிய இரண்டு செயல்களில் ஒன்றாக அதான் சொல்லுவது அமைந்திருக்கிறது அல்லாமுடைய தூதர் சொல்றாங்க நிலைமை என்ன தெரியுமா வாங்கு சொல்லுதல் அப்படிங்கிறது ஒரு கீழான பணி இமாமத்து செய்வது மேலான பணி பயான் செய்வது அதை விட பெரிய பணி அப்படித்தான் இஸ்லாமிய சமூகம் புரிந்து வைத்திருக்கிறது சிறப்பு ஒரு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பயான் சிறப்பு பேச்சாளராக வரக்கூடியவரை தொட வைக்கிறதுக்கு எல்லாரும் விரும்புகிறோம் விடுவோமா அவரும் அதை விரும்புறதில்லை மக்களும் அதை விரும்புவதில்லை பெரும்பாலான இடங்கள்ல யார் நன்மையை விரும்புகிறார்களோ அவர்கள் போட்டி போடுகிறார்கள் மெஜாரிட்டி ஆஃப் எப்படின்னா சீஃப் கெஸ்ட் சிறப்பு அழைப்பாளர் பெரிய ஆளின் அவர் தொட வைக்கணும் அல்லது பயான் செய்யணும் யாராவது சொல்லுவாங்க இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கிறதா இல்லையா அல்லாஹுடைய தூதர் அடைவு அழகும் சொல்லுகிறார்கள் பாங்கு சொல்லுவதில் உள்ள நன்மையை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போட்டி போடுவீங்க சீட்டு குலுக்கி போட்டி எடுக்கணும் அந்த அளவிற்கு உயர்ந்த அமல் அதான் சொல்லுவது பார்க்கலாம் பள்ளிவாசல்ல அதுக்கென்று ஒரு ஊழியர் இருந்தாலும் பொழுதைக்கு வரப்போறோம் ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் முன்னாடி வந்தா அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு நான் பாங்கு சொல்றேன் எவ்வளவு உயர்வான விஷயம் குலுக்கி போடக்கூடிய அளவிற்கு நன்மை தரக்கூடிய விஷயம் இஸ்லாமிய சமூகம் இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளவில்லை என்பது வருத்தமான விஷயம் அன்பானவர்களே முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய அறுநூற்று முப்பதாவது ஹரீசரை பார்க்கிறோம் ரசூல் சொல்றாங்க யார் பாங்கு சொல்பவராக முஅத்தினாக இருக்கிறாரோ மறுமையில் அல்லாஹ் மற்ற மக்களுக்கு மத்தியில் தனித்தவராக எப்படி கடுத்துவில மக்கள் எல்லாம் நின்று கொண்டிருப்பார்கள் யார் பாந்து சொல்பவராக இருந்தாரோ அவரை மட்டும் அவருடைய கழுத்தை சற்று நீளமானதாக மற்ற மக்களை விட அவரை தனியாக காட்ட வேண்டும் என்பதற்காக அவருடைய கழுத்தை நீண்டதாக ஆக்கி இவர் தான் சொன்னவர் என்று மக்களுக்கு மத்தியில் அவரை கண்ணியப்படுத்துவார் என்று அலைஹி வஸல்லம் சொன்னார் இருக்கிறதுலயே கம்மி சம்பளம் உள்ள பணி முஹின் பணி இருக்கிறதுலேயே கீழான பணி முஹின் பணி இது இஸ்லாமிய சமூகம் பள்ளிவாசல் நிர்வாகம் முத்தவள்ளிமார்கள் இவர்களுடைய எண்ணத்தில் எழுதப்படாத விதியாக இருக்கிறது அல்ல உடைத்து சொல்றாங்க மறுமையில மற்ற மக்களுக்கு மத்தியில் இந்த அதான் சொன்னவரை அல்ல தனித்து அடையாளப்படுத்தி கண்ணியப்படுத்துவான் இன்னும் சொல்றாங்க சொல்லலால செல்லம் அபூதா அவர்கள் இடம் பெறக்கூடிய ஆயிரத்தி பதினேழாவது ஹவியத்தில் பார்க்கிறோம் ஒரு மனிதர் மலை உச்சியில் தன்னந்தனியாக ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார் தொழுகை நேரம் வந்து விட்டது சொல்லி சொல்லி தொழுகையை நிறைவேற்றுகிறார் அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் மனக்கு மத்தியில் சொல்லுகிறான் என்னுடைய அடியான் என் மீது உள்ள அச்சத்தின் காரணமாக தொழுகை நேரம் வந்தவுடன் வாழ்ந்து சொல்லி இக்காம சொல்லி தொழுகையை நிறைவேற்றுகிறான் இவனை குறித்து நான் சந்தோஷப்படுகிறேன் இந்த அடியானுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் கூறுவதாக ரசூல்ல சொல்றாங்க நாம தனியா தொலை போறோம் நாம எதுக்கு பாங்கு சொல்லணும் முகல்லாவுல இருந்து மக்களை ஒன்று திரட்டுவதற்கு பாங்க சொன்னா பரவாயில்லை நான் தனியாத்தான தொலை போறேன் அப்படின்லாம் அலட்சியமா பாங்கு பாங்கு அந்த சொல்லி தொழுகையை நிறைவேற்றிய அந்த அடியான் என் மீது உள்ள அச்சத்தால் தொழுது விட்டான் என்று அல்லா சொல்லவில்லை பாங்கு சொல்லி இக்காமத் சொல்லி தொழுகையை நிறைவேற்றிய இந்த அடியானை குறித்து நான் சந்தோஷப்படுகிறேன் இவனுடைய பாவங்களை நான் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் பாங்கு சொல்லுதல் எந்த அழகுக்கு அல்லாஹுவின் பார்வையில் அல்லாஹுடைய தூதருடைய பார்வையில் உயர்ந்த அமல் என்பதை நாம் எழுதி கொள்ள வேண்டும் அந்த அவர்களே பாங்கு உடைய வாசகம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் அல்லாஹு அக்பர் தொடங்கணும் லா இலாக இல்ல எல்லாம் முடிக்கணும் இதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ வேற எந்த வாசகமும் கிடையாது ஹதீஸ் அடிப்படையில் ஆனா சில ஊர்களில் பாங்குக்கு முன்னாடி சலவாத்து சொல்லணும் இன்னும் சில ஊர்களில் வெவ்வேறு வாசகர்கள் மலாய் கத்துகு இன்னும் சில ஊர்களில் இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய என்று சொல்லக்கூடியவர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஊர்களில் இது போன்ற பிஜாக்குகளை பார்க்கலாம் அல்லாஹு அக்பர் இரண்டு சொல்லிட்டு அஷ் அல்லாஹ் சொல்றதுக்கு முன்னாடி முழு ஏதோ முழு குழு பார்கள் என்னனே புரியாது இந்த வாசகங்கள் எல்லாம் அல்லாவுடைய தூதர் அவர்கள் சொல்லி கொடுத்த வாசகங்கள் அல்ல அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் துவங்கி லா இலாஹ இல்லல்லா இதுதான் ரசூல்லாய் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் மூலமாக சொல்லிக் கொடுக்கப்பட்ட பாங்குடைய தொகுப்பு அபுதாவது இடம்பெறக்கூடிய நானூற்று இருபத்தோராவது ஹதீஸில் இருந்து அறிந்து கொள்கிறோம் இது தவிர சுமூக தொழுகையில் மட்டும் அபு மஹ்மூரா ரதி அல்லாஹு அன்பு என்கிற நபி தோழர் ரசூல்லாவுடைய சமூகத்துல மூன்று முகத்தின்கள் இருந்தார்கள் ஒருவர் பிலால் ரதி அல்லாஹு அன்பு இரண்டாம் அவர் அப்துல்லாஹிபின் உம்மி மக்தூம் ரதி அல்லாஹு அன்பு மூன்றாம் அவர் அபு மஹ்மூரா ரதி அல்லாஹு அன்பு என்று மூன்று சஹாபாக்கள் நபிகளாருடைய சமூகத்தில் அதான் சொல்லக்கூடிய முகத்தின்களாக இருந்தார்கள் அல்லாவுடைய தூதர் பயணத்துல விழாவதி அல்லது ஒரு அழைத்து சென்று விட்டால் மீதமுள்ள இரண்டு நபர்கள் முஹல்லாவுடைய வேலைகளை பார்த்துக் கொள்வார்கள் அந்த அடிப்படையில ஒரு நாள் சுபு தொழுகைக்காக நான் வாங்கு சொல்லும் பொழுது என்பதை சொல்லி முடித்துவிட்டு மினன்னவும் தூக்கத்தை விட தொழுகை மேலானது என்று நான் சொன்னேன் அதை அல்லாஹவி தூதர் சல்லா அவர்கள் தடுக்கவில்லை அபு மகளூரதி சொல்றாங்க அல்லாவுடைய தூதர் தடுக்க அங்கீகரிச்சுக்கிட்டாங்க அப்போ சுபூருடைய பாங்கில் மட்டும் இந்த வாசகங்களை சேர்த்து கொள்வது நபிசல்லாஹு அலிஹி வசலம் அவர்களால் அனுமதிக்கப்பட்டுள்ளது இதை அபுதாபுரத்தில் இடம்பெறக்கூடிய இருபத்தி ஐந்தாவது ஹதீசில் இருந்து அறிந்து கொள்கிறோம் இது தவிர புகாரில் இடம்பெறக்கூடிய அறுநூற்று பதினோராவது ஹதீஸ் அறுநூற்று பதினாறாவது ஹதிசில் உள்ள கூடுதல் செய்தி என்னன்னா கடுமையாக மழை பெய்து கொண்டிருக்கிறது தெருக்கள் எல்லாம் சேரும் சகதியுமாக இருக்கிறது மக்கள் பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய சூழல் இல்லை என்பது தெரிகிறது அப்படிப்பட்ட நேரத்தில் ஹய்யாலல் ஃபலா சொல்லாம தொழுகையின் பக்கம் வாருங்கள் வெற்றியின் பக்கம் வாருங்கள்னு சொல்லாம அந்த இடத்துல உங்களுடைய வீடுகளிலேயே தொழுது கொள்ளுங்கும் உங்களுடைய இருப்பிடங்களிலேயே தொழுது கொள்ளுங்கள் இந்த வாசகத்தை பாங்கில் சேர்த்துக் கொள்வதற்கு இஸ்லாம் அனுமதி வழங்கி இருக்கிறது என்பதை புகாரில் இடம்பெறக்கூடிய அறுநூற்று பதினாறாவது ஹதீத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம் பாங்கு சொல்லிட்டு தொழுகைக்கு நேரம் வந்துருச்சு நீங்க சிரமப்பட்டு வர வேண்டாம் அவரவர் தம்முடைய இருப்பிடத்திலேயே தொழுகை நிறைவேற்றிக் கொள்ளுங்க இஸ்லாம் மனிதனுக்கு ஏற்ற மார்க்கம் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஒரு ஆதாரம் அதெல்லாம் கிடையாது பள்ளிவாசலுக்கு தான் வரணும் வெள்ளம் போகுதா வரணும் அப்படிதான் சொல்லவே இல்லை இஸ்லாம் அல்ல கருணையாளன் இஸ்லாம் ஏற்ற மார்க்கம் என்பதற்கு பல சான்றுகள் அதுல இந்த ஹதீஸும் ஒரு சான்று அவங்க அவங்கவுங்க இருப்பிடங்களிலேயே தொழுது கொள்ளலாம் இந்த வாசகங்களை சேர்த்துக் கொள்ளணும் இதை தவிர்த்து நாம பாங்குக்கு எந்த வாசகத்தையும் இஸ்லாம் கற்றுக் கொடுத்ததாக காண முடியவில்லை மக்களாக சேர்த்துக் கொள்கிறார்கள் பாங்கு சொல்லுவதை கேட்பவர்கள் சில விஷயங்களை செய்யலாம் அது என்ன பாங்குக்கு பதில் சொல்லுதல் பாங்கு சொல்லும்போது போது பேசக்கூடாது வாங்க சொல்லும்போது போது டீ குடிக்க கூடாது வாங்க சொல்லும் போது சாப்பிடக்கூடாது வாங்கு சொல்லும்போது போது மலச்சலம் கூடாது வாங்க சொல்லும் குழந்தைக்கு பால் ஊட்டக்கூடாது இப்படி எல்லாம் கற்பனை கதைகளை சொல்லி வைத்திருக்கிறார்கள் பாங்கு சொல்லும் போது கணவன் மனைவி சேரக்கூடாது மற்றவர்கள் செய்ய வேண்டியது என்ன அந்த பாங்கிற்கு பதில் சொல்ல வேண்டும் இடம்பெறக்கூடிய அறுநூற்று பதினோராவது செய்தி வாங்கு சொல்லுபவர் என்ன வார்த்தைகளை சொல்லுகிறார்களோ அதை அப்படியே நீங்களும் திருப்பி சொல்லுங்கள் இது ஒரு வகையான பதில் இடம் முஸ்லிம் சலா ஹதீசில் பார்க்கிறோம் இந்த ரெண்டு வாசகங்களுக்கு பதிலாக மட்டும் லா நன்மை செய்வதோ தீமை விட்டு விலகுவதோ அல்லாஹ் நாடினாலே தவிர முடியாது ஐயா தொழுகை பக்கம் வாருங்கன்னு நீங்க கூப்பிடுறீங்க நாங்க நினைச்சா வந்துட முடியாது அல்லாஹ் நாடனும் அது கருத்தர்த்தம் அப்படி பதில் சொல்லணும்னு சொல்லி முஸ்லிமின் இடம்பெறக்கூடிய அந்த ஹதீசில் இருந்து அறிந்து கொடுக்குறோம் இது தவிர பாண்டு சொல்லி முடித்த பிறகு நாம் செய்ய வேண்டிய விஷயமாக இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது செலவாத்து ஓத வேண்டும் பிறகு துவா ஓத வேண்டும் இந்த ரெண்டு விஷயம் இது எல்லோருமே தெரிந்து வைத்திருக்கிறோம் அத்தகையாக்கள் ஓதக்கூடிய அல்லாஹ் அலி முகமது அலி முகமது இந்த துவாவை ஓதனும் பிறகு இந்த செலவாத்த ஓதிய பிறகு அல்லாஹு தாவதி தாமா ஓ சலாத்தி காய்மா ஆத்தி முகமது வசீலா எல்லாம் மனப்பாடம் செஞ்சு வச்சிருப்போம் அல்லாவுடைய தூதர் சொல்லுகிறார்கள் முஸ்லீம்கள் இடம் பெறக்கூடிய அறநூற்றி இருபத்தி எட்டாவது ஹதீஸ்ல பார்க்கிறோம் அறநூற்றி முப்பதாவது ஹதீஸுல பானு சொல்லி முடித்த பிறகு என் மீது செல பார்த்து சொல்லுங்கள் யார் என் மீது செல சொல்லுகிறாரோ அவர் மீது அல்லாஹ் பத்து முறை அருள் புரிகிறான் ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் மீது செல சொன்னால் அல்லாஹ் பத்து முறை நம் மீது அருள் புரிகிறார் அதை தொடர்ந்து வசீலா என்கிற உயர் பதவி மறுமையில் இருக்கிறது அதை எனக்கு ஆசைப்படுறேன் அதுக்காக நீங்க எனக்கு துவா செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க இது தவிர பெரும்பாலும் மக்கள் நடைமுறையில தெரிந்து வைக்கிற ஒரு விஷயம் முஸ்லிம்ல அறுநூத்தி முப்பதாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க யார் பாங்கு சப்தத்தை கேட்கிறாரோ அதை கேட்டு பாங்கு சொல்லி முடிச்ச பிறகு

அல்லாஹ் அந்த அல்லாஹுவை என்னுடைய இறைவனாகவும் அவர்களை என்னுடைய தூதர் வழிகாட்டியாகவும் என்னுடைய பொருந்தி கொண்டேன் இந்த துவாவை யார் ஓதுகிறார்களோ அவர்களை நான் சொற்கத்திற்கு அனுப்பிவிட்டேன் என்று அல்லாஹுடைய அல்லாஹ் சொல்லுவதாக அல்லாவுடைய தூதர் சல்லா அலிசலம் சொல்றாங்க எளிமையான வாசகம் பெரிய பயன் அன்பானவர்களே இது தவிர வாழ்ந்து சொல்லும் போது ஹையால் அல் சலான் வலது புறம் ஹையால் அல் சலான் இடது புறம் திரும்புகிறாங்கல்ல வலது இடது இதுக்கு என்ன ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு சிலர் கேக்குறாங்க முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய எண்ணூற்று அறுபத்தி ஆறாவது ஹதீஸ் பிலாவதி அல்லாஹ் அன்ஹு பாங்க சொல்லும் போது அப்படி திரும்பினாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அதை தடுக்கல அதை விரும்பினா திரும்பி கொள்ளலாம் அது மார்க்க செஞ்சுதான் ஆகணும்ங்கிறது அல்ல திருமீதியில் வரக்கூடிய ஹதீஸ்லையும் பார்க்கலாம் செஞ்சுதான் ஆகணும்னு இஸ்லாம் கட்டளையிடல செய்வது குற்றமும் அல்ல அதே போன்று சிலர் இரண்டு விரல்களை காதுகளில் வைத்துக் கொண்டு பாங்கு சொல்லுவார்கள் திருமதியில் இடம்பெறக்கூடிய எண்ணூற்று மூன்றாவது ஹதீஸ் அகமதுல இடம்பெறக்கூடிய பதினெட்டாயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஓராவது ஹதீஸுகள் எல்லாம் அது மாதிரி விரல்களில் கை காதுகளில் விரல்களை வைத்துக் கொண்டு பாங்கு சொல்லுவதை பார்த்த நபிகளார் தடுக்கவில்லை அப்படிங்கிற வாசகம் வருகிறது அதனால வச்சுத்தான் சொல்லணுங்கிறது கட்டாயமும் இல்லை அப்படி ஒரு க விரல்களை காதுகளில் வைத்துக் கொண்டு சொல்லுவார் என்றால் அது பாவம் குற்றம்னு சொல்லவும் கூடாது இது தவிர ஜம்மு கசல் செய்யறோம் இரண்டு நேர தொழுகைகளை சேர்த்து தொழுகிறோம் எங்கேயாவது பயணம் போக போறோம் ரெண்டு நேர தொழுகையை ஒன்னா தொழுக போறோம் அல்லது பயணத்தில் இருக்கிறோம் ஜம்மு செஞ்சு கசரும் செய்யறோம் தொழுகிறது ரெண்டு தொழுக எத்தனை பாங்கு சொல்லணும் முஸ்லிம்கள் இடம்பெறக்கூடிய ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழாவது அரிசியில் பார்க்கிறோம் ஒரு பாங்கு ஒரு பாங்கு சொல்லிட்டு லொகர் தொழுகிறோம் உள்ளூர்ல இருந்தால் நான்கு ரக்கா பயணத்துல இருந்தால் ரெண்டு ரக்கா தொழுது ஒரு இக்காம சொல்லி ஒரு பாங்கு முதலில் இக்காம சொல்லி லொகர் தொழுகிறனும் பிறகு இக்காம சொல்லி அசர் தொழுகிறோம் அல்லது விசாவை தொழுவதாக இருந்தாலும் இதே முறை தான் ஒரு பாங்கு இரண்டு இக்காமல் அன்பானவர்களே அன்றாட வாழ்வில் ஒவ்வொரு இஸ்லாமியனும் அறிந்து கொள்ள வேண்டிய தகவல்களாக இருப்பதால் இதை ஒரு தலைப்பாக எடுத்து ஜுமாவில பேச வேண்டும் என்ற ஒரு தேவை ஏற்பட்டது நடைமுறைப்படுத்தி நன்மையை பெறுவோம் வாசுவதாகவானா அணி அஹமது இல்லாமி